Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது லால் கிதாப் பரிகாரங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். அதுல தனுசு ராசிக்காரர்களுக்கான இந்த லால் கிதாப் பரிகாரங்களை பார்க்க போறோம். இப்போ இந்த லால் கிதாப் பரிகாரங்கள் வந்து ரொம்ப விசேஷமானவை, உடனடியா பலன் தரக்கூடியவை. அது மட்டும் இல்ல, இப்போ வந்து ஒவ்வொரு தசை, ஒவ்வொரு புக்தி, இப்போ ஒவ்வொரு பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம போகவே வேண்டாம். இப்ப இந்த லால் கிதாப் பரிகாரங்கள் வாழ்க்கை முழுவதற்கும் நமக்கு பலன் தரக்கூடியவை. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து என்னென்ன பரிகாரங்கள் லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஓடும் நீர், அதாவது ஆறு, வாய்க்கால், இந்த மாதிரி ஓடும் நீர்ல ஒரு 43 செம்பு நாணயங்கள், இந்த செம்பு நாணயங்களை ஒரு நாளைக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி நீங்க ஆத்துல வந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு செம்பு நாணயம் அப்படின்னு சொல்லி 43 நாட்கள் இந்த செம்பு நாணயங்களை ஓடும் நீரில் விட வேண்டும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்க வாழ்க்கை முழுவதற்கும் உள்ள அந்த துரதிர்ஷ்டம் அப்படிங்கிறத நீக்கக்கூடியது. அதாவது உங்களுக்கு வாழ்நாள் முழுக்கவே துரதிர்ஷ்டம் உங்களை சேராமல் நீக்கக்கூடியது, காக்கக்கூடியது இந்த ஒரு பரிகாரம். இது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரமா தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா உங்களோட தந்தை, உங்க அப்பா பயன்படுத்தின பொருள்கள், அதாவது படுக்கையா இருக்கட்டும், ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், இல்ல எந்த பொருள்களா இருந்தாலும் உங்க அப்பா பயன்படுத்தின அந்த பொருள்கள் வந்து உங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியவை. அதனால நீங்க வந்து அந்த பொருள்களை தாராளமாக பயன்படுத்தலாம். பொதுவா ஒருத்தர் பயன்படுத்தின பொருள்கள், படுக்கைகளை அடுத்தவங்க பயன்படுத்தக்கூடாதுங்கிறது ஒரு விதி இருக்கு. இருந்தாலும் உங்க தந்தை பயன்படுத்தின பொருள் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியவை. அதனால நீங்க தாராளமா பயன்படுத்தலாம். அடுத்ததா மூன்றாவது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு பார்த்தா, திங்கட்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை, இந்த ரெண்டு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல கோயிலுக்கு வந்து நெய், தயிர், கற்பூரம், இது மூன்றுல உங்களுக்கு எது முடியுமோ, உங்களுக்கு எது கிடைக்குமோ, இத மூன்றையும் நீங்க வந்து தானமா கொடுக்கணும். இப்படி தானமா கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வாழ்க்கை மிகவும் உயர்ந்ததாகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியதாகவும் அமையும். இது வந்து உங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பரிகாரம், வாழ்நாள் பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா நீங்க உங்ககிட்ட வந்து யாராவது அதாவது தர்மம் கேட்கறாங்க, பிச்சை கேட்கறாங்க அப்படின்னா இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. இல்லைன்னு சொல்லாம நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமானது தேடி வரும். இதுவும் ஒரு முக்கியமான பரிகாரம். அடுத்து தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வியாழக்கிழமைகள்ல அரச மர வழிபாடு, அரச மரத்தை சுற்றி வருதல் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அடுத்து உங்க வீட்டு வாசல்ல மஞ்சள் நிற பூக்கள், இந்த மஞ்சள் நிற பூக்கள் இருக்கிற செடிகளை நீங்க வளர்ப்பது உங்களுக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. அதே போல வியாழக்கிழமைகள்ல இந்த ஹரிவம்ச புராணம் இதை வந்து நீங்க படிச்சீங்க அப்படின்னா, தொடர்ந்து ஒரு வியாழக்கிழமைகள்ல இதை நீங்க படிச்சுட்டே வரீங்க அப்படின்னா இதுவும் மிகுந்த வாழ்க்கையில ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதா இருக்கும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. தனுசு ராசிக்காரர்கள் எப்பவுமே யாருக்காகவும் எதற்காகவும் பொய் சாட்சி அப்படிங்கறத வந்து சொல்லவே கூடாது. அது வந்து அப்படி நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஏமாற்றங்களையும் பின்னடைவுகள் தோல்விகளை கொடுக்கும். எப்பவுமே வந்து யாருக்காகவும் பொய் சாட்சி சொல்றது அப்படிங்கறது நீங்க வச்சுக்க கூடாது. அது வந்து மிகவும் தவறானதும் கூட. வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த ஹரித்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவும் புண்ணியம் நிறைந்ததாகவும் வளர்ச்சி மாற்றங்களை தரக்கூடியதாகவும் இருக்கும். வாழ்க்கையில ஒரு தடவையாவது இந்த ஹரித்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய புண்ணிய கஷேத்திரத்துக்கு நீங்க போயிட்டு வரணும். இதெல்லாமே வந்து நீங்க எவ்வளவு உங்களால முடியுமோ அவ்வளவு நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில பல அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். லால் கிதாப் பரிகாரங்கள் வந்து நமக்கு உடனடி மாற்றங்களை கொடுக்கக்கூடியவை. முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.